சொல்லியிருக்காரு, இன்னைக்கு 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 போயா இன்னைக்கு உயிர் போயிரும் சொல்றாரு. இவருக்கு ஆசா ஞான சம்பந்தத்துக்கு ஒரு வருத்தம். என்னப்பா ஐம்பது வருஷமா பூசை பண்ணியிருக்காரு அப்பா சிவ பூஜை, இப்படி கோமாலையா போகணும் அப்படின்னு ஒரு வருத்தம். டக்குன்னு எந்திரிக்கிறாருங்க. ஏப்பா ஒரு வாரமும் கோமா ஸ்டேஜில் இருக்காரு, எந்திரிச்சவர் எல்லாத்தையும் பார்த்து இன்னைக்கு சஷ்டியா எல்லாம் நின்றுருக்கீங்க, போய் குளிச்சுட்டு ரெடியாகுங்க அப்படிங்கிறார். படுத்திருந்து எந்திரிச்சு மருமகன் மட்டும் நின்றுச்சு. மருமகன் மட்டும் நிற்க சொன்னார். சரி கையை நீட்டினார், இப்படி பிடிச்சார். இதான் சிவலிங்கம் அவருக்கு. ஈசானம் தற்புருடம் அப்படியே ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் பூசை நடக்குது. இப்ப சிவலிங்கத்துல எடுத்துட்டு வர சொல்ல, அப்படியே இதே சிவலிங்கமா பாவிச்சு பூசை பண்றாரு. ஒரு மணி நேரம் பூசை பண்ணி கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகின் இல்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனேன்னு சொல்றாரு. உயிர் போதுங்க.